அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ஒன்றுக்கு பஞ்சமி திதியானது தொடங்கி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் ஐந்தாம் நாள் புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி இரண்டு வரைக்கும் பஞ்சமி இருக்கு. இந்த பஞ்சமியில வாராகி தேவி வழிபாடு செய்யும் எளிமையான முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பதுலேருந்து ஒன்பது நாற்பதுக்குள், புதன்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் மாலை ஆறு மணிலேருந்து பத்து முப்பத்தி ரெண்டுக்குள்ள. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையை சுத்தம் பண்ணி வாராகி தேவியோட சிலை வைத்திருந்தீங்க அப்படின்னா, சிறிய சிலையாக இருந்தாலும் சரி, சிலை வைத்திருந்தீங்கன்னா தவறாமல் பால், தயிர், பன்னீர், பழங்கள், மஞ்சள், குங்குமம், திரவியம் இதையெல்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. இந்த ஏழு பொருளை கொண்டு தவறாமல் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த ஏழுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அபிஷேகம் தவறாது பண்ணணும். எங்கள் வீட்டில் சிலை இல்லைங்க, ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க ஃபோட்டோவை நல்லா தொடச்சி ஃபோட்டோக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு வாசனை மிகுந்த மலர்களை வந்து கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. மல்லிகை, ஜாதி மல்லி, முல்லைப்பூ, செவ்வரளி, பன்னீர் ரோஜா, தாமரை இதை மாதிரி பூக்களால் வாராகி தேவியை அலங்காரம் செய்துக்கோங்க. பிரசாதமாக பார்த்தீங்க அப்படின்னா வேக வைத்த உருளைக்கிழங்கு, வேக வைத்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளம் பழம், மாதுளம் பழச்சாறு தவறாமல் நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் மாதுளம் பழச்சாறு. இதையெல்லாம் வச்சிடணும். நீங்கள் இதில் எந்த நாளில் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த நாளில் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு நிலைவாசலை சுத்தம் பண்ணிக்கோங்க. நிலைவாசலை சுத்தம் பண்ணி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு ரெண்டு வெத்தலையும் சிறிதளவு கல்கண்டையும் எடுத்துக்கோங்க. ரெண்டு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் வெத்தலையை வச்சு அது மேலே கல்கண்டு வைங்க. இன்னொரு தட்டில் வெத்தலையை வச்சு கல்கண்டு வைங்க. நிலைவாசலுடைய வலது புறத்தில் ஒரு தட்டையும் நிலைவாசலுடைய இடது புறத்தில் இன்னொரு தட்டையும் இந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் நிலைவாசலை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாராகி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. நீங்கள் வழிபாடு முடித்த மறுநாள் அதை எடுத்து அந்த கல்கண்டு எடுத்து நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக போட்டுடலாம். அந்த வெத்தலையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதாவது எப்போ நம்ம வழிபாடு செய்வோம், வழிபாடு செய்யும் போது சில தாந்திரிக சூட்சமங்களை செய்யும் போது நம்ம வழிபடுறதுக்கான பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நீங்கள் வாராகி தேவியின் பாமாலை சொல்லுங்க, பஞ்சமி தேவியின் பன்னிரு திருநாமங்களை சொல்லுங்க. வாராகி தேவியோட திருநாமங்கள் பன்னிரெண்டு இருக்கு இல்லையா, அந்த பன்னிரு திருநாமங்களை சொல்லி வாராகி தேவிக்கு குங்கும அர்ச்சனை பண்றது இன்னும் சிறப்பு. நீங்க கோயிலுக்கு போக முடியுது, நான் வாராகி தேவி வழிபாடு செய்ய பஞ்சமி தேதியில கோயிலுக்கு தாங்க போவேன் அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு போய் தேங்காய் தீபம் ஏற்றுங்க. தேங்காய் தீபத்துல முக்கண் கொண்ட பகுதியில மூன்று தீபமும் இன்னொரு பகுதியில ரெண்டு தீபமும் ஏற்றணும். வீட்லையும் தாராளமா தேங்காய் தீபம் ஏற்றலாம். ஏற்ற முடியாதவங்க ஐந்து அகல் விளக்குகளில் மூன்றில் நெய்யும் ரெண்டில் அகல் விளக்குல நல்லெண்ணெயும் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தையும் எளிமையான சூட்சமத்தையும் பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சிருப்பீங்க. நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இன்றைய நாளில் கோயிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் வந்து அபிஷேக ஆராதனைகளை கலந்துக்க போறீங்க அப்படின்னா கோயிலில் குங்குமம் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்தளவு பெண்களுக்கு பூ வாங்கி கொடுங்க. தலையில் வைக்கக்கூடிய நறுமணம் மிகுந்த மலர்கள் வாங்கி கொடுங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக வராது. பண வசியம் உண்டாக இந்த நாளில் நீங்கள் அபிஷேகத்துக்கு, அதாவது அம்பாள் ஆலயத்தில் அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுங்க. இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.